ஆலங்குளத்தில் முதன்முறையாக நெல் கொள்முதல் நிலையம் சிவபத்மநாதன் தொடங்கி வைத்தார். alangulam சுற்றியுள்ள பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் பயன்பெறும் வகையில் ஓரியண்டல் வளாகத்தில் புதியதாக நெல் கொள்முதல் நிலையம் திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு alangulam பேரூராட்சி சேர்மன் சுதா மோகன்லால் தலைமை தாங்கினார். alangulam நகர திமுக பொருளாளர் சுதந்திரராஜன், மாவட்ட பிரதிநிதிகள் நெப்போலியன் என்ற சாமுவேல் ராஜா, அன்பழகன், முன்னாள் councillor Mohanlal, alangulam Pearl City Lions Club தலைவர் VT Arumugaraj ஆகியோர் முன்னிலை வகித்தனர். alangulam பேரூராட்சி முன்னாள் துணைத் தலைவர் தங்கசெல்வம் வரவேற்றார். தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் சிவபத்மநாதன் புதிய நெல் கொள்முதல் நிலையத்தை திறந்து வைத்தார். லயன்ஸ் கிளப் துணை ஆளுநர் டாக்டர் ஜான் சுபாஷ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று ஆலங்குளத்தில் நெல் கொள்முதல் நிலையம் அமைக்க உத்தரவிட்ட உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணிக்கு விவசாயிகள் நன்றி தெரிவித்தனர். இவ்விழாவில் திமுக மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் கதிர்வேல் முருகன், alangulam பெருந்தலைவர் காமராஜர் சிலை பராமரிப்பு குழு தலைவர் குமார், மதிமுக நகர செயலாளர் கண்ணன், alangulam Nadar சமுதாய முன்னேற்ற சங்கம் தலைவர் செல்வராஜ், வேளாண்மை அலுவலர் கிருஷ்ணராஜ், தொழிலதிபர் பிரியா மகேஷ், alangulam நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ், லயன் PVS செல்வம், காங்கிரஸ் நிர்வாகிகள் இயேசுராஜா, ராபர்ட், ஒன்றிய கவுன்சிலர் தர்மராஜ், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் ஐயம்பெருமாள், துணை அமைப்பாளர் சிம்சோன்ராஜ், திமுக வழக்கறிஞர் ஹரிகிருஷ்ணன், சமூக ஆர்வலர் சோனா மகேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.